Welcome back to Venkat ninety five views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
அரோராவோட ரொம்ப கேடுகெட்டத்தனம் தான் சொல்லலாங்க. அதை என்ன சொல்லி திட்டுறதுங்க? அந்த பொண்ணெல்லாம் உள்ளே உட்கார விட்டுட்டு நம்மளை வந்து நம்ம வேற அந்த பொண்ணை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. எவ்வளவு அசிங்கமான விஷயத்த நம்ம பேசுறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் பேசாமல் இருக்கவும் முடியல. ஏன்னா மக்கள் வந்து எதுக்காக இந்த பொண்ணை உள்ளே விட்டுருக்காங்க? ஐம்பது நாளும் இந்த பொண்ணு என்ன கண்டென்ட் கொடுக்குது? இப்போவும் பார்த்தீங்கன்னா வினோத் அந்த கம்ருதீனை தான், ஆமாம், வாலண்ட்ரியாக இழுத்து சபரி கூட ஒரு டீசென்ட் மூவில் தான் அவர் வந்து ப்ளே பண்ணுறாரு.
சபரி
அரோரா கிட்ட ரொம்பலாம் இது பண்ணிக்க மாட்டார். ஆனால் இந்த க இவர் கம்ருதீனும் வினோத்தும் தான் இவங்க கிட்ட வந்து அத்து மீறி எல்லை மீறி மூன்று பேருமே வந்து என்ன பண்ணுறாங்க, கண்டென்ட் கொடுக்குறாங்க. அது நல்லா இல்லை. இதை எப்படி ஓப்பனாக சொல்கிறதுன்னு தெரியல. லைவ் பார்க்குறவங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். நம்ம சினிமா பார்க்குறோம், ஒரு ஒரு ஏதோ ஒரு பிக்சரில் பார்க்குறோன்னா அது வேறங்க. இது லைவ் ஷோவில் ஒரு ரியாலிட்டி ஷோன்னு சொல்லிட்டு ஒரு அசிங்கமான ஷோ தாங்க இங்கே போயிட்டுருக்குது. எயிட்டீன் ப்ளஸ் கூட இல்லைங்க. இது ரொம்ப கேவலமாக இருக்குதுன்னு சொல்லலாம். இதை வந்து ஏன் பிக் பாஸ் வந்து இந்த அளவுக்கு விட்டு வச்சு யாரை கேவலப்படுத்துகிறாரு, மக்களை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்றது ரொம்ப என்ன கேள்விக்குறியாக இருக்குது. இது மக்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா இல்லை. ஏன்னா வந்து மென்டலி வந்து மற்றவங்களுக்கு வந்து இது மாதிரி விஷயங்கள் ஓகே, இதெல்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்குறாங்க.
இல்லை, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் பார்த்தா அரோரா தான். சும்மா இருக்கிறவங்கள வந்து சொரிஞ்சு விட்ட கதையாக இருக்குதுங்க இது. ஏன்னா கமருதீனை வந்து ரொம்ப நேரம் இப்போ நோண்டி நோண்டி அவ்வளோ வேலையும் அவளுக்கும் பார்வதிக்கும் உள்ள பிரச்சனையை வந்து கமருதீனை வச்சு வேறு கேம் ஆடுறான். ஆனால் கமருதீனும் ஒரு கேம் ஆடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துஷாலை வந்து வெளியே அமிச்சதும் அரோரா தான். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ நம்ம கானா வினோத்துக்கு வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்ஸு. அவள் அங்கேயே சொல்கிறா, ஏ
இப்போ கானா வினோத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்கி கானா வினோத்தையும் கம்ருதீனையும் வெளியில் அனுப்புகிற ஒரு அக்லி அக்லியான ஒரு அசிங்கமான ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற இந்த பொண்ணு என்ன மாதிரி கேம் விளையாடுறா பாருங்க. இவங்களை வந்து வாலண்டரியாக என்னை தூக்கி சுத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே மேலே முதுகில் ஏ ஏற்றி வச்சு சுத்த வைக்கிறா. ரொம்ப நேரமாக திரும்ப திரும்ப அதையே செய்ய சொல்கிறா. இன்னும் ஏன் ஸ்டாப் பண்ணிட்டேன், இன்னமும் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் அவ போயிட்டு கம்பல் பண்ணி அதை யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து இந்த ஆண்களும் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க வேணான்னு தள்ளி போகிறதுக்கு இந்த ஆண்களுக்கு எங்கே போச்சு புத்தி அப்படின்னு தான் சொல்கிற. ஒரு பொண்ணு அவளை பற்றி வெளியில் இருக்கிறதும் தெரியும், உள்ள வந்து இது மாதிரி அக்லி பிளே விளையாடுற பொண்ணுக்கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்க அந்த கம்ருதீனுக்கும் தெரியல, அந்த வினோத் ஒரு ஃபேமிலி மேனா அவருக்குமா தெரியல.
இல்லை சபரிக்கும் தெரியல. இதே வந்து பாருங்க, பார்கவ்லாம் இருக்காரு, அமித் பார்கவ்லாம் எவ்வளோ அமைதியாக சைலண்டாக தான் போயிட்டுருக்காங்க.
ஆ அது இவங்க வந்து எவ்வளவு ஒரு டீசென்சி இல்லாமல் இருக்குது.
ஏன் பிரச்சனை பார்த்து கற்றுக்கலாம்.
இது பாருங்க, இவங்க இவ் இந்த மூணு பேருமே வந்து பார்வதியை பற்றி கேவலமாக பேசுறத நம்ம பார்க்க முடியுது. அவ கூட பேசுறதுக்கு என்ன ஒரு தகுதி தராதரம் இவங்களுக்கு இருக்குதுன்னு நம்ம கேள்வி கேட்குறோம். ஏன்னா அமித்தோட பாரு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அப்பாவும் ஒரு பெண்ணும் ஒரு குழந்தையும் பேசிகிட்டு இருக்கிற அந்த ஒரு ஹெல்த்தியான ஒரு கான்வர்சேஷனை நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்ப அழகாக இருக்குது அது. நம்ம பார்க்கும்போது பார்கவ் வந்து பார்வதி பேசுகிற அந்த விஷயத்த ரொம்ப ரசித்து கேட்குறது, அவருடைய குழந்தைக்கு பாட்டு சொல்லித்தர்றத நம்ம நிறைய வந்து மீடியாவில் பார்த்துருப்போம். அது மாதிரி இருந்தது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கண்டென்ட் வேணுமா ஆரோக்கியமானதா, இல்லை அரோரா மாதிரி ஒரு கேவலமான அசிங்கமான ஒரு கண்டென்ட் மக்களுக்கு தேவைப்படுதா? இதை ஏன் பிக் பாஸும் கேட்கல, விஜய் சேதுபதியும் கேட்கல? இந்த வாரம் வருகிற வாரத்தில் வந்து விஜேஎஸ் இதை கண்டித்து அரோராவை தூக்கி தயவு செஞ்சு வெளியில் அனுப்பிடுங்கன்றான் சொல்கிறேன்.
இல்லை, மிட்வீக் எவிக்ஷன்லேயே அனுப்பிச்சிருங்க. நாளைக்கு ஒருத்தர் உள்ளே அனுப்பும் போதே வெளியே அனுப்பிச்சிருங்கன்னா நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
மக் மக்கள் வந்து இந்த மாதிரி விளையாட்டை யாருமே பார்க்கலங்க.
நீங்கள் ஆமாம்.
இது அருவருப்பாக இருக்குது.
ஆக மொத்தம் மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.